அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவைகளாக உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இது மூன்றுமே ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவையான ஒன்று. அதிலே உண்ண உணவு என்பது முதலிடத்தை வகிக்கிறது. மற்றவை இல்லாத பொழுது கூட உணவு என்பது ஒரு முக்கியமான பொருள். ஆனால் இன்றைய நாமெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே இல்லை. உடுத்துகின்ற உடைக்கும் இருக்கின்ற இடத்திற்கும் கொடுக்கின்ற ஒரு மரியாதை உண்ணுகின்ற உணவு வழங்குவது கிடையாது. நான் எதை குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றைக்கு உண்ணுகின்ற உணவை தயாரிக்கின்றவனுக்கு அந்த மரியாதை இல்லை என்பதை தான் நான் சொல்கிறேன். அந்த உணவுப் பொருட்களுக்கான விலை நிர்ணயமும் கிடையாது, அதை உற்பத்தி செய்வதற்கான அவனுக்கேற்ற கூலியும் கிடையாது. அதே ஒரு கட்டடம் கட்டுகிறவனுக்கு என்றால் அந்த மேஸ்திரிக்கு ஒரு நாளைக்கு 1300 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் வரலும் கூலி. அவனுக்கு துணையாக வேலை செய்கிற ஆள்களுக்கெல்லாம் 800 ரூபாய், 700 ரூபாய் என்ற கூலிகள் இருக்கின்றது. அதே போல் உடையை தயாரிக்கின்ற அந்த தையலகத்தை வைத்திருக்கின்றவர்களுக்கும் ஒரு சட்டையை தைத்தால் 250 ரூபாய், 300 ரூபாய் என்ற ஒரு கூலி வீதம் இருக்கின்றது. இந்த கூலி வித்தியாசம் அதே உழவனுக்கு எடுத்துக்கொண்டால், அந்த உணவுப் பொருட்களை தயாரிக்கின்ற விவசாயியை எடுத்துக்கொண்டால், அந்த விவசாய தொழில் புரியவர்களுக்கு எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய கூலி என்பது மிகவும் குறைவாகவே இவர்களுடைய சம்பளத்திலே 1/4 பங்கு, 1/3 பங்கு உள்ளது. இது ஏன் இந்த வித்தியாசத்தை நான் கூறுகிறேன் என்றால், இந்த விவசாய கூலியாக உழைப்பவன், இந்த உழவு தொழிலுக்கு உணவு தயாரிக்கின்ற அந்த தொழிலுக்கு உழைப்பவன், அவன் கட்டிட வேலைக்கு செல்பவனுடைய கூலியையும் இந்த உடை தயாரிப்பவனுடைய கூலியையும் அவனுடைய கூலியோடு ஒப்பிட்டு பார்க்கிறான். அவன் உழவு தொழிலுக்கு வருவதை நிறுத்திவிட்டு கட்டிடம் கட்ட தொழிலுக்கு உழவு தொழிலை செய்கின்ற ஆண்களும் சரி பெண்களும் சரி கட்டிட தொழிலை நோக்கி செல்கின்றார்கள். இந்த சூழ்நிலை உருவாகி இருப்பதன் காரணமாக இன்றைக்கு விவசாயம் செய்ய முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. விவசாயத்தை ஒரு விவசாயி மட்டும் செய்ய முடியாது. ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரனான ஒரே விவசாயியால் விவசாயம் பண்ண முடியாது. அதுக்கான வேலையாட்கள் இருந்தால்தான் அவன் வேலை செய்ய முடியும். இன்றைக்கு அப்படியே அவன் விவசாய கூலியை ஏற்றி கொடுப்பதென்றால், இன்றைக்கு விவசாயம் செய்கின்றவன் அவன் விவசாயம் செய்து அறுவடை செய்கின்ற அந்த தானியங்களுக்கான விலையை அவன் நிர்ணயிக்க முடியாது. இன்றைய சில இடங்களிலெல்லாம் நாம் பார்க்கும்போது என்ன நடக்கிறது என்றால், கஷ்டப்பட்டு விவசாயம் செய்து அந்த விவசாய பொருட்களை விற்க போகும்போது அந்த விவசாய பொருளுக்கான விலை இல்லாமல் அந்த விவசாய பொருளை விற்க முயல்கின்ற அந்த விவசாயி அவன் ஒரு விற்கின்ற அந்த வியாபாரியிடம் ஒரு யாசகன் கேட்பவன் போல அவனுடைய தானியங்களை கொடுத்து அந்த பணத்திற்காக அவன் ஒரு யாசகம் கேட்பவர் போல, அதாவது ஒரு பிச்சைக்காரர் போல இன்றைக்கு நடந்து கொள்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. ஏனென்றால் அவன் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கான மதிப்பு யாராலுமே மதிப்பிட முடியாத பொருட்கள் தான் நம்மளுடைய உணவுப் பொருட்கள்.
அந்த உணவுப் பொருட்களுக்கான மதிப்பை இன்றைக்கு குறைத்து அந்த விவசாயிகளினுடைய வயிற்றிலே அடிக்கப்பட்டு அந்த தானிய பொருட்கள்லாம் வாங்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையிலே ஒரு விவசாயி அந்த விவசாய கூலிகளுக்கு கூலியை ஏற்றித்தர இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு உணவுதான் முக்கியமானது. இந்த உணவு தயாரிக்கப்படுகின்ற விளைநிலங்கள் எல்லாம் இன்றைக்கு பிளாட் போட்டு அங்கங்கே விற்கப்பட்டு எல்லாம் கட்டிடங்களாக கட்டப்படுகின்றன. இந்த சூழ்நிலை நீடித்தால் நம் எதிர்கால சந்ததியினருக்கு கூறியது போல உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் என்கின்ற இந்த சூழலிலே உண்ண உணவு என்பது நமக்கு கேள்விக்குறியான ஒன்றாக ஆகிக்கொடுகின்ற சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த உண்ணுகின்ற உணவிலே இன்றைக்கு 1969 கொண்டு வரப்பட்ட பசுமை புரட்சியின் மூலியமாக இன்றைக்கு கெமிக்கல் யூரியாஸ், பூச்சிக்கொல்லிகள் போன்றவை பயன்படுத்தப்பட்டு அதனுடைய வீரியம் இன்றைக்கு அதிகமாக்கப்பட்டு இப்போது அந்த உணவு நஞ்சான உணவாக மாறியிருக்கின்றது. இந்த சூழலிலே நிறைய பேர் இயற்கை விவசாயத்தை செய்கின்றார்கள். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், நல்ல உணவு அளிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இயற்கை விவசாய பொருட்களை இன்றைக்கு உற்பத்தி செய்கிறார்கள். அவர்கள் உற்பத்தி செய்கின்ற இந்த விவசாய பொருட்கள் அதிக விளைச்சலை கிடைக்காவிட்டாலும் அவர்கள் அந்த விளைபொருட்களினுடைய மதிப்பை கூட்டி அவர்கள் விற்கும் போது அதை வாங்குகிறவர்கள் அந்த விவசாயிகளிடத்திலே பேரம் பேசி அந்த விலையை குறைக்க சொல்லி அவர்களிடத்திலே அந்த விவசாய தொழிலை மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று ஒரு நல்ல நோக்கத்தோடு, நஞ்சில்லாத உணவை வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த செயலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இவர்களுடைய மனதை எல்லாம் இந்த மக்கள் புண்படுத்துகிறார்கள். அவர்கள் தயாரிக்கின்ற அந்த பொருட்களை சந்தேக கண்ணோடு பார்க்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற விலைகளை இவர்கள் ஏளனம் செய்கிறார்கள். இப்படி மக்களுக்கு நன்மை செய்யும் நோக்கத்தோடு வருகின்ற இந்த இயற்கை விவசாயிகளை உற்சாகப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட நஞ்சில்லாத உணவு உங்களுக்கு கிடைப்பது பெரிய கடினம். இப்படிப்பட்ட நஞ்சில்லாத உணவு தருகின்ற விவசாயிகளை கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இயற்கை விவசாயிகள். நம் நாட்டிலே இப்போது இயற்கை விவசாயிகளுக்கும் மரியாதை இல்லாத ஒரு சூழ்நிலை உள்ளது. இயற்கை விவசாய பொருட்களை விற்பவர்களுக்கும் ஒரு மரியாதை இல்லாத சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதே மருந்துகளை போட்டு கொண்டு யூரியா இவங்களை போட்டு செய்கிற விவசாயிகளுக்கும் இன்றைக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை. நம் நாடு ஒரு விவசாய நாடு. அந்த விவசாய நாடு என்ற ஒரு பெயரை நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். விவசாயத்துக்கு பயன்படுகின்ற நாட்டு மாடு இனம் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமக்கெல்லாம் முடியும் உணவு தரக்கூடிய அந்த பூமி தாய் இன்றைக்கு கூறு கூறாக பிளாட் போட்டு இன்று விற்கப்பட்டு நமக்கு உணவு கிடைக்காத ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நஞ்சு இல்லாத உணவு கிடைப்பது கடினமான சூழ்நிலையில் அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கெல்லாம் நாம் உற்சாகம் கொடுக்காமல், அவர்களுடைய பொருட்களை நாம் வாங்காமல், அவர்களை உதாசீனப்படுத்தி அவர்களுடைய அந்த செயலை நாம் நீடிக்க செய்வதுதான் அவர்களுடைய இந்த இயற்கை விவசாயத்திலே அவர் பெற்ற பங்கினை அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்து ஊக்குவிப்பதனால் தான் நமக்கு நல்ல ஒரு உணவு கிடைக்கும் என்பதை மறந்து அந்த பொருட்களை எல்லாம் நாம் இன்றைக்கு புறக்கணிக்கின்றோம். இதனுடைய விளைவாக தான் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் பார்த்தால் மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் என்று அவருடைய மருத்துவ செலவு என்றது ஆண்டிற்கு 1 லட்சம் 2 லட்சம் என்று பணத்தை எடுத்து வைக்கின்றார்கள். இப்படி தேவையில்லாத தன்னுடைய உடலை கெடுத்துக்கொண்டு தன்னுடைய மருந்துகளை, சம்பந்தமில்லாத மருந்துகளை எல்லாம் வாங்கி கொண்டு உடலை கெடுத்துக் கொள்வதை விட இயற்கை விவசாயம் செய்கின்ற இயற்கை விவசாயிகளிடத்திலே நல்ல தானியங்களை பெற்று நல்ல உணவுகளை அருந்துவதன் மூலம் இவர்கள் உள்ள ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். நல்ல ஒரு நம்மளுடைய அடுத்த சந்ததியினரை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்காக நாம் என்ன விட்டு செல்ல போகிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். அவர்களுக்கு உணவு கிடைக்க வேண்டும் என்பதை நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். நாம் எங்க பார்த்தாலும் வெறும் பில்டிங்கா கட்டி போட்டுட்டு போயிட்டோம்னா நாளைக்கு அவங்க பசிக்கு என்ன பண்ணுவாங்க? பில்டிங்கை உடைச்சா சாப்பிட முடியும்? அவங்களுக்கு தேவையான தானியங்கள் தேவை, உணவுப் பொருட்கள் தேவை, விளைநிலங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், நாட்டு மாட்டு இனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாய தொழிலாளிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நம்மளுடைய அடுத்த தலைமுறை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நான் கூறிய இவர்கள் அனைவருமே பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இப்படிப்பட்ட இந்த உணவை அளிக்கின்ற இந்த விவசாயி இனிமேல் யாசகம் பெறுவனாக இருக்கவே கூடாது. அதிகாரம் மிக்கவனாக நாம் மாற வேண்டும். அதிகாரம் என்பது அரசியலிலே கிடைக்கின்ற அதிகாரத்தை நான் சொல்லவில்லை. நாம் விளைவிக்க வேண்டிய நாம் விளைவிக்கின்ற விவசாய பொருட்கள், தானிய பொருட்களை எல்லாம் மதிப்பு கூட்டி நாமே விற்கின்ற சூழல் உருவாக வேண்டும். நாம் நம்மளுடைய விவசாய பொருட்களை இன்றைக்கு அறுவடை செய்தால் இன்றைக்கே பணம் கடனை வாங்கி அந்த விவசாயத்தை செய்து அது பாதி விலை கிடைத்தால் போதும் என்று இன்றைக்கே அவசரப்பட்டு விற்று நாம் நஷ்டத்திலே எவ்வளவு காலம்தான் இதே செயலிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்க போகிறோம். இந்த செயலை மாற்றி விவசாயிகள் எல்லாம் ஒன்றிணைந்து நாம் தயாரிக்கக்கூடிய பொருட்களை மதிப்பு கூட்டி நாம் நம்மை மதிக்கின்றவர்களிடத்திலே விற்க வேண்டும். விவசாயிகளையும் விவசாய பொருட்களையும் இயற்கை விவசாயிகளும் இயற்கை விவசாய பொருட்களையும் உதாசீனப்படுத்தவர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்க வேண்டும் என்றால் நாம் எல்லாம் அனைத்து விவசாயிகளும் ஒன்றிணை வேண்டும். இயற்கை விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைங்க வேண்டும். நாம் ஒன்றிணைந்து விரைவிலே பாரம்பரிய இயற்கை விவசாய போராளிகள் சங்கம் என்று ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று அனைத்து விவசாயிகளுக்கும் இதன் மூலமாக நாம் கேட்டுக்கொண்டு, இனி வரும் காலங்களிலே இந்த மனிதர்களுக்கெல்லாம் நம்முடைய இனங்களுக்கெல்லாம் உணவளிக்கக்கூடியவனாக, உணவளிக்கக்கூடிய இந்த நாட்டை காப்பாற்றக்கூடியவனாக, இயற்கை வளங்களை காப்பாற்றக்கூடியவனாக இருக்கக்கூடிய இந்த விவசாயினுடைய கரம் ஓங்கி உயர்ந்து நிற்க வேண்டும். இதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்று கேட்டு உங்களிடத்திலே நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.